சாப்பிட்டீங்களாண்ணா?
சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
தோசை.
இங்கேயும் தோசை தான்.
அப்புறம் எங்க இப்ப வெளியில போறேன், நீங்க போயிட்டு வந்தாச்சா மதியம்?
காலை. பாப்பா நெட்வொர்க் இஷ்யூன்னு சொல்லுது, ஏதோ சுத்துதா?
ஆமா, சுத்துது.
ஓ,
இல்ல ஒரு நிமிஷம். Hi Bharathi, hi, like done. Live கிளியரா இருக்கா? லைவ்ல இருக்கக்கூடியவங்க யாராவது சொல்லுங்க, லைவ் கிளியரா இருக்கா இல்ல சுத்திட்டே இருக்கா? ஏன்னா எனக்கு இன்னொரு மொபைல்ல சுத்திட்டு தான் இருக்கு, ஃபேஸே தெரியல.
ஏன்னா எனக்கு சுத்திக்கிட்டே இருக்கு, லைவ் ஓடல.
அதுதான் சுத்திட்டே இருக்கு, சுத்திட்டே இருக்கு.
ஒரே ஒரு நிமிஷம்.
ஸோ டூகெதர் லைவ் போட்டா எதுவும் ப்ராப்ளமா என்னன்னு தெரியல. நான் அன்னைக்கு கார்த்தி சிஸ்டர் 2 வாட்டி கட் பண்ணி போட்டாங்க.
அப்படியே தான் நினைக்கிறேன்.
இப்பதான் வருது.
அதான் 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 அதான்.
Wait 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 wait.
Net பேக்கும் போட்டேன், இப்போ தான் போட்டிருக்கேன்.
புரியல.
நெட் பேக்கும் எனக்கு இருக்குது. இப்போ தான் 2 GB போட்டேன் நான்.
இல்ல நம்மளுக்கு 5G, அதுவும் ஒன்றும் நோ ப்ராப்ளம். நம்மளுக்கு அன்லிமிட்டெட் தான்.
அதான் அதான்.
இல்ல அதான் டூகெதர் லைவ் தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்க மாட்டேங்குது. இப்போ ஓகே, இப்போ ஓகே.
இப்போ ஓகேவா? இப்போ ஓகேவா? சரி.
இப்போ ஓகே.
பார்த்தின்னு ஒருத்தர் வந்திருக்காங்க, welcome பண்ணுங்க. ஹாய் பாப்பா. எவ்வளோ போராட்டம் பற்றி அந்த லைவ். சாப்பிட்டேன் பாப்பா, நீ சாப்பிட்டியா? அப்படியே மேடம்கிட்டையும் கொஞ்சம் பேசு, சேனல் ஓனர்கிட்ட.
லைவ்ல 15 பேர் இருக்கீங்க. ஸோ லைவ் பார்த்துட்டு இருக்கோம், கமெண்ட் பண்ணுங்க. சிக்னல் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதுனாலும் யாரா இருந்தாலும் மென்ஷன் பண்ணுங்க. ஸோ கரெக்ட் பண்ணிக்கலாம்.
என்ன ஒரு இடைவேளை? இடைவேளியா? யாருக்கு? காரணம் தெரியாம பேச மாட்டேன். அதான் சாரி சொல்லிட்டாங்கல்ல, விடு பாப்பா. அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை.
ஆனா ப்ளீஸ் லைவ்ல அதை பத்தி பேச வேணாம், please please please.
Okay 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 பாப்பா, வேற டாபிக் பேசணும்.
நார்மலா பேசிக்கோங்க, நார்மலா பேசுங்க.
சரி பாப்பா, என்ன சாப்பிட்ட?
நல்லா போட்டீங்களா லைவ்ன்ற மாதிரி. கமெண்ட்டே யாரும் பண்ணல. நான் வந்ததுனால யாரும் பண்ண மாட்டேன்றாங்களா?
இல்ல இல்ல இல்ல, அது சிக்னல் ப்ராப்ளம் இருக்கு. அதனாலதான் நான் அன்னைக்கு கார்த்திகேசஸ் லைவுக்கு போயிட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. அவங்களும் பாவம் லைவ் 2 வாட்டி 3 வாட்டி கட் பண்ணி போட்டு பார்த்தாங்க, சுத்திட்டே இருந்துச்சு. ஸோ சிக்னல் ப்ராப்ளம் இருக்கு.
ஓ
அதுக்கப்புறம் மினி அண்ணி இருக்காங்கல்ல, அவங்களோட லைவுக்கு காலைல போகும்போது அவங்க கமெண்ட்ஸ் எதுவுமே காமிக்கவே இல்லை. கமெண்டே சுத்தமா காமிக்கல.
ஓ ஓகே ஓகே. அப்போ அதான் லைவ் டுகெதர்லேருந்து ஏதோ ப்ராப்ளம்.
இன்னொரு மொபைல் வச்சு கமெண்ட்ஸ் படிச்சுட்டு இருந்தாங்க. அதான் நெட்வொர்க் இஷ்யூ இருக்கு. ஸோ அதனால ஒண்ணு இல்லை. ஹாய் மணிசிஸ்.
மேகலா, இன்னுமா நீ போகல? என்ன தங்கமே?
Don live in Kannada. வணக்கம் வணக்கம், welcome to my channel. Thank you so much Don bro. எந்த ஊர் நீங்க அண்ணா?
சேலம்.
தெரியாதா மணிசிஸ்?
ஏன் கேசவன் அண்ணா வயித்தெரிச்சலை கிளப்பிக்கிட்டு ரசம் தான். பாப்பா, நானும் அதே குடும்பம் தான். இந்த முதல்ல லைவ் ஓப்பன் பண்ணு, லைவ் ஓப்பன் பண்ணு. ஒரு நிமிஷம் ஓப்பன் பண்ணுறா, சுத்து தான். கால கொடுமைக்கு எதிரவா? Any good news?
நீங்க நந்து இல்லையா? அப்படி அப்ப உங்க பெயர் என்ன? டூ லைவ்ல மட்டும் ப்ராப்ளம் வருமாட்டுக்கு தெரியல நந்திமா.
சாப்பிட்டா?
டூ வெதர் லைவ் போட்டு அந்த ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சோ சிங்கிள் லைவ் போடுறவங்களுக்கும் கமெண்ட்ஸ் சுத்தமா காமிக்கலன்னு தான் சொல்றாங்க. ஸோ நெட்வொர்க் இஷ்யூ போயிட்டு இருக்காட்டிருக்கு. ஒரு சிலருக்கு நல்லா நெட்வொர்க் இருக்கு, ஒரு சிலருக்கு கமெண்ட்ஸே காமிக்கல. அப்புறம் நான் போயிட்டு காலைல மினி கிட்ட சொன்னேன், அந்த மெசேஜ் பாக்ஸ்ல போய் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் செக் பண்ணதுக்கு அப்புறம் கமெண்ட்ஸ் காமிச்சிச்சு. நான் லைவ் போடும் போதும் எனக்கு வர கமெண்ட்ஸ்ல வந்து சில கமெண்ட்ஸ் மாமாவுக்கு வர்றதே மாட்டேங்குது.
ஓகே ஓகே.
ஸோ கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூ இருக்கு.
அதான் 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 பாப்பா, அது நந்து தான்.
பூமி சுத்தா நந்துதான்.
அது எல்லாத்தையும் மாற்றணும், டிபி மாற்றணும்.
வணக்கம் சுந்தரராமன் அண்ணா, மகேஷ்
மகேஷ் அண்ணா நன்றி வணக்கம்னு கிளம்பிட்டீங்க.
லைவ் ஜாயின், அதாவது வியூவர்ஸ் கரெக்டா வரையில என்ன ஆகுதுன்னா சுத்த ஆரம்பிச்சிருது. இந்த 20 பேர் காமிச்சதுல அந்த டைமிங்ல சுத்த ஆரம்பிச்சிருது.
அதான் அதான் அதான்.
அதேதான்.
யாரோ நம்ம சேனலுக்கு சூனி வச்சிருக்காங்க. இல்லை பாப்பா ஏதாவது போய் செய்வேன்னு வச்சுச்சான்னு தெரியலையா? கமெண்ட் நிறையா வந்திருக்கு, படிக்கிறீங்களா?
கனி டாக்டர்மா வணக்கம். சிவலிங்கம் ப்ரோ சிஸ்டர் என் வீடியோ பார்த்தீங்களா? பார்த்துட்டு இருக்கேன் சிவலிங்கம் ப்ரோ, உங்களுடைய ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ டாக்டர் கனி யாரு அது பக்கத்துல யாருன்னு தெரியலையா கனிமா? பேபிமா ஹாய் வணக்கம். டாக்டர் அம்மா ரொம்ப யோசிக்கிறாங்க யாருன்னு தெரியலையாட்டுக்கு.
கண்டுபிடிக்கணும்.
சுந்தராமன் அண்ணா, அது நெட்வொர்க் ப்ராப்ளம் தான். டூகெதர் லைவ் போடும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. என்னன்னு தெரியல. பார்க்கலாம். கொஞ்ச நேரம் ஒரு 15 மினிட்ஸ், ஒரு 10 மினிட்ஸ், ஹாஃப் அன் அவர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம நார்மல் லைவ் போட்டுக்கலாம்னா.
ம்.
மகேஷ் அப்ப நீங்க சொன்னனாலதான் கோவிந்தா போச்சா? இருங்க இருங்க, லைவ் முடியட்டும், உங்களை பேசிக்கிறேன்.
மகேஷ் அண்ணா வாயை வச்சாரு, கோவிந்தா தான்.
சார் யாரு? நம்மளுடைய லைவ்ல வரக்கூடிய கேசவன் அண்ணா. நீங்க கமெண்ட்ஸ் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேசவன் அண்ணா கமெண்ட்ஸ் பார்த்திருக்கீங்க இல்லையா?
வணக்கம் வணக்கம்
அண்ணாவும் சேலம் தான்.
வணக்கம் ரமேஷ் அண்ணா.
அவங்களும் சேனல் வச்சிருக்காங்க, கேசவன் லைவ் பிளாக். அவங்களுடைய சேனலும் லைவ் போடுவாங்க. சண்டே ஈவினிங் ஒரு 6 o'clock something போடுவாங்க. கண்டிப்பா வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சிஸ்டர் என்னோட கமெண்ட் படிச்சீங்களா? எனக்கு சுத்திட்டு இருக்குது. ஆமா ஆமா கஜேந்திரன் அண்ணா, உங்களுடைய கமெண்ட்ஸ் படிச்சேன், சுத்திட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா நார்மல் லைவ் போடுவோம். ஏன்னா நெட்வொர்க் இஷ்யூ இருக்கு. ஸோ யாரும் தவறா எடுத்துக்காதீங்க. Who's this one Ammu? யார் அம்மு? அதுவா என்னோட அண்ணா தான் பேபிமா. நம்ம லைவ்ல கேசவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா கமெண்ட் போடுவாங்கல்ல.
அவங்க கமெண்ட் எனக்கு காட்டல.
யாரோட கமெண்ட்ஸ்?
இப்போ படிச்சீங்கல்ல ஒரு கமெண்ட்டு.
உன் கமெண்ட் படிக்கலையா நந்தி?
ஆமாம் ஆமாம், நந்தி கமெண்ட் ஒன்று நீங்கள் படிக்கல.
யாருக்கு அது கேக்குதா? என்னது கமெண்ட்ஸ் புரியல.
யாருக்கா கேக்குதா மேடமும் சாரும் பேசுறது?
ஓ, பேசுறதும் கேட்கலையா?
நந்திமா உன் ஃபோனை கொண்டு போய் பக்கத்தில் டிச்சில் போட்டு வந்துரு, நல்லா கேட்கும்.
சரி ஓகே, கஜேந்திரன் ப்ரோ தான் சொல்றேன். தம்பியாவும் வச்சுக்கலாம், அண்ணாவும் வச்சுக்கலாம். உங்களோட பேர் கஜேந்திரன் தானா, இல்ல நான் அதையும் தவறா சொல்றேனா? ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னோட லைவுக்கு வந்திருக்கீங்க. சோ பழைய அண்ணாவா கஜேந்திரவா இல்ல வேற உங்களுடைய பேரா? அதே மென்ஷன் பண்ணிக்கோங்க. கேப்டன் உங்களுக்கு கல்யாணம் ஆகல தானே, அதான் வாக்கு பலிக்குது.
உங்களுக்கு ஹாய் சொல்லியிருக்காங்க சுந்தரராமன் அண்ணா. கேசவன் அண்ணா மொட்டை மாடிக்கு போங்க. இல்லப்பா, எங்க போனாலும் டவர் ப்ராப்ளம் இருக்குது. சோ அது டூகெதர் லைவ்லயா என்னன்னு தெரியல. கமலி ஒண்ணும் பண்ண முடியாது, அனுபவிச்சுதான் ஆகணும் மகேஷ் அண்ணா.
அவர் அனுபவசாலி. அவர் நிறைய லைவ் போய் அனுபவப்பட்டிருக்காரு.
பேபிமா everyday this brother come video live. Yes ஆமாமா, எப்போதுமே நம்மளோட லைவ்ல இருப்பாங்க. கேசவன் அண்ணாவோட கமெண்ட்ஸ் நீங்க பாத்திருப்பீங்க.
ம். ஆமா, ஆமா.
அட போங்கப்பா, ஏன் கமலி சிஸ் லைவ்ல இருக்கியா? இப்ப வருது, வியூவர்ஸ் வருது.
இப்ப 20 இருக்கு.
அதான் கட்டாய் கட்டாய் வருது.
ஆமா, ஆமா, ஆமா.
இன்னும் ஒரு 8 மினிட்ஸ், அப்புறம் ஹாஃப் அன் அவர் ஆயிடும்.
Okay, okay.
சாரிண்ணா, சாரி சாரி, நெட்வொர்க் இஷ்யூவா இருக்கனாலதான், வேற ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் தான் உங்கள் லைவுக்கு எடுத்துட்டு இருக்கேன்.
அச்சோ, அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல. இல்ல இன்னைக்கு போடுறதாவே ஐடியா இல்ல. காலையில இருந்தே கொஞ்சம் தலைவலி, அதனாலதான் மதியம் கூட 4 மணிக்கு சொன்னேன் இல்லையா, படுத்து தூங்கிட்டேன்.
அதான், அதான், அதான். ஆ.
6 மணிக்கு தான் எந்திரிச்சேன். தொடர்ச்சியா மொபைல் பார்த்து இந்த கமெண்ட்ஸ் பார்க்க பார்க்க என்னன்னா இங்க அப்படியே வலி கொடுக்க ஆரம்பிச்சிருது.
தலை வலிக்கும், கண்டிப்பாக வலிக்கும்.
ஓகே அம்மு, சாப்பிட்டியா பேபிமா? என்ன சாப்பிட்ட? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? கேப்டன் அண்ணா பக்கத்து லைவ்ல சூர்யா இருக்கு. பக்கத்து லைவ்ல சூர்யா இருக்கா?
Rowdy baby Surya.
Hi Muthuraman bro, வணக்கம் அண்ணா. அப்படி நீங்களும் கமெண்ட்ஸ் படிங்க அண்ணா.
ஓகே. கார்த்திகேயன் ப்ரோ சொல்லியிருக்காரு. அம்மு அண்ணா வேர்
அவங்க பேபிமா, அவ பொண்ணுதான்.
பேபி மாவா? VR Muthuraman அண்ணி நலமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அண்ணி நலமா அப்படின்னு உங்களை தான் கேட்டிருக்காரு. நந்திமா அக்கா மதியம் போடலையா அப்படின்னு சொல்லி கேட்குறா. என் பாசமுள்ள அண்ணி வணக்கம் அப்படின்னு முத்துராமன் சொல்லியிருக்காரு.
வணக்கம் வணக்கம் ப்ரோ.
முத்துராமன் சார், நான் யாருன்னு தெரியுதா?
முத்துராமன் ப்ரோ பக்கத்துல லைவ்ல நம்ம டூகெதர் லைவ்ல இருக்கிறது யாருன்னு கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
அண்ணி அண்ணா நலமான்னு கேட்டிருக்காரு முத்துராமன். போயிட்டாரு போல, யார் பாப்பா? நான் இருக்கேன் லைவ்ல.
மகேஷ் அண்ணா.
மகேஷ் அண்ணா ராமா போயிருப்பார் இந்நேரம். அவரு தீவிரமான ரசிகர்ல போயிருப்பார்.
அவர் தூக்கம் வருது தூக்கம் வருதுன்னு எல்லார் லைவ்லயும் ரவுண்ட் அடிச்சுட்டே தான் இருப்பாரு.
ஆமா, நான் நிறையா லைவ்ல பார்த்துருக்கேன் மகேஷ் அண்ணாவை.
அண்ணன் இல்லாத லைவே இருக்காது ஆக்சுவலா.
நான் எல்லா லைவ்லையுமே ஸ்பேனர் வச்சிருக்காரு. எனக்கு ஜஸ்ட் லைவ் வருது சிஸ் அப்படின்னு சொல்லி சுந்தர் ரமேஷன் சொல்லியிருக்காரு. ஜஸ்ட் லைவா?
நான் போய் அம்மா கிட்ட போறேன்.
இப்போ கமெண்ட் வேகமாக ஃபாஸ்ட்டாக வருது.
அதான் சிக்னல் வரையில ஸ்பீடா வருது, அப்படியே கட் ஆகும் போது இதாகுது.
பாப்பா இந்த நேரத்தில் உப்புமா தப்புமா?
நான் கண்டு பிடிச்சிட்டேன்.
நீ கண்டிப்பா பிடிக்கல, மேல ஸ்கிப் பண்ணி பார்த்திருப்ப, யாருன்னு சொல்லியிருப்போம்.
கேசவன் அண்ணா வணக்கம்.
அறிவு கனி.
கனிகா சிரிக்கிறாங்க.
எதுக்கு சிரிக்கிறீங்க மேடம்? மறுபடியும் சுத்துதா?
கேசவன் அண்ணா வணக்கம். மறுபடியும் சொல்றாரு ரமேஷ் கார்த்திகேயன். I don't தான் நான் கண்டுபிடிச்சேன். ஓ, அவங்க கண்டுபிடிச்சாங்க.
முன்னாடி ஸ்கிப் பண்ணி பார்த்து கண்டுபிடிச்சால, அத நான் சொன்னேன்ல, அத கண்டுபிடிச்சம்மா.
ஓ, ஓகே ஓகே.
பாய் பாயா நந்தி, பிச்சு புடுவேன்.
நந்தி போனீன்னா அப்புறம் இன்ஸ்டா பக்கம் வர முடியாது, மண்டை உடஞ்சிரும்.
சுந்தரராமன் அண்ணா இருங்க, மறுபடியும் நான் லைவ் கட் பண்ணிட்டு போடுவேன். ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க அண்ணா, மறுபடியும் லைவ் வந்து சிங்கிளா போடுறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நெட்வொர்க் இஷ்யூ இருக்கு. ஓகே, நான் க்ளோஸ் பண்ணிட்டா.
ஆ, க்ளோஸ் பண்ணிங்க. ஓகே.
தப்பா எடுத்துக்காதீங்க, சாரி.
ஐயோ, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகே, எல்லாருக்கும் பாய் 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 பாய். நான் கமெண்ட்டுக்கு வரேன்.